1967க்கு முன்பு அண்ணா அவர்களும் நாங்களும் ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்பு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தமிழகத்திலே கல்வி கண் திறக்க வேண்டும் என்கின்ற அந்த துடிப்போடு அவர் ஆற்றிய அரும்பணியை நான் மறக்க மாட்டேன். வரலாற்றை மறைப்பதோ மறப்பதோ அரசியல் நாகரிகம் அல்ல. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கல்வி கண்ணை திறந்தார்கள். அதனால்தான் கல்வி கண் திறந்த கர்ம வீரர் என்று அவருக்கு விருது வழங்கப்பட்டது, பட்டம் சூட்டப்பட்டது, பாராட்டுக்கள் குவிந்தன. கிராமப்புறங்களிலே ஆரம்ப பள்ளிக்கூடங்களை தொடங்கிய பெருமை பெருந்தலைவர் காமராஜருக்கு உண்டு. அது மாத்திரமல்ல, பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற எல்லா மாணவர்களுக்கும் இலவச கல்வி என்ற ஒரு வாய்ப்பையும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் உருவாக்கி கொடுத்தார்கள். 67க்கு பிறகு அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகு அண்ணா அவர்களுடைய வழியை ஒற்றி 69 என் தலைமையிலே ஆட்சி அமைந்த பிறகு SSLC வரையிலே இலவச கல்வி என்று காமராஜரால் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த திட்டத்தை கைவிடாது மாத்திரமல்ல, அதை மேலும் விரிவாக்கி புதுமுக வகுப்பு வரையிலே இலவச கல்வி என்று அறிவித்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள்.